வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய தமிழ்நாட்டில் வளர்ந்த நாய் இனங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நாய் வளர்க்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா வீட்டு காவலுக்கு வளர்க்குறாங்களோ இல்லையோ, ஒரு அழகுக்காகவும் ஒரு ஆசைக்காகவுமே வளர்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வேட்டையாடுறதுக்கும் வீட்டை காவல் காக்கிறதுக்கும் தான் வளர்த்திட்டு வந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் சொல்கிற செயலுக்கெல்லாம் கட்டுப்படுற நாயாக வளர்த்திட்டு வந்திருந்தாங்க. அந்த மாதிரி வகையை சேர்ந்த நாய்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை. தென்னிந்தியாவை சார்ந்த நாய் இனங்களில் இது ஒன்று. இது பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வேட்டையாடுறதுக்கு தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டை காவல் காக்கிறதுக்கும் இதை வந்து பயன்படுத்தினாங்க. இது தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்துக்கு அருகே உள்ள சிப்பிப்பாறைங்கிற பகுதியில் வளர்க்கப்பட்டது. இந்த நாய் இனங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மற்றும் மதுரையை ஆண்ட ஆட்சியாளர்களால் இது வந்து மிகவும் கண்ணியமாக வளர்க்கப்பட்டது. அவங்களுக்கு ஒரு சின்னமாகவே இது கருதப்படுகிறது. இந்த சிப்பிப்பாறை நாய் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வேட்டைக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. மான், புலி அதிக அளவில் வேட்டையாட போகும்போது இதுவும் வந்து அதிக அளவில் நம்மளுடைய அரசு குடும்பத்திற்கு மிகவும் உதவியாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராஜபாளைய நாய். இது இந்திய வேட்டை நாய் வகையை சார்ந்தது. இந்த நாய் தென்னிந்தியாவில் வசதி படைத்தவர்களால் மட்டுமே வளர்க்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அரசு ஆளுமை கொண்டவங்க இல்லை வசதி படைத்தவங்க அது மட்டும்தான் ராஜபாளைய நாயை வளர்த்துட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ராஜபாளையம் பகுதியில் மட்டும்தான் காணப்பட்டது. இதனாலேயே இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ராஜபாளைய நாய் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா kanni dog. kanni dog தமிழ்நாட்டு இன வகையை சார்ந்தது. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை நாயக்கர்கள் காலத்தில் வந்து ஆந்திராவிலையும் கர்நாடகா பகுதிகளிலும் இருந்து தலைவர்களால் கொண்டு வரப்பட்டது. இதுக்கு பார்த்தீங்கன்னா பல பேர் உண்டு. இதுக்கு ஊசி மூஞ்சி நாய், கூளைவால் நாய், மொசக்கடி நாய் அப்படின்னு நிறைய பேர்கள் உண்டு. இது பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வேட்டையாடுறதுக்கு தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வீட்டை காவல் காக்கிறதுக்கும் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொம்பை நாய். இந்த நாய் இப்போதும் தமிழ்நாட்டில் காணப்படுது அதிக அளவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு தமிழக இன நாய்களில் சேர்ந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வேட்டையாடுறதுக்கு தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அடுத்ததாக வீட்டை காவல் காக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த நாய் ஒரு கட்டளை இட்டா போதும் கீழ்ப்படியும் அப்படின்னு அதிக அளவில் இந்த நாய்களை பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த நாய் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை நாய்கள் இனத்தின் உறவுகள் என்றும் நிறைய பேர் சொல்றாங்க. செங்கோட்டை நாய் பார்த்தீங்கன்னா ஒரு புலியவே வேட்டையாடக்கூடிய வீரமிக்க நாயாகும். ரெண்டு செங்கோட்டை நாய்கள் சேர்ந்தா ஒரு புலியவே ஈஸியாக வேட்டையாடிடும். அந்த அளவுக்கு வீரமிக்க நாய் செங்கோட்டை நாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இனங்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த நாய் தான். இது பார்த்தீங்கன்னா புலி அதிக அளவில் தாக்கப்படுறதுனால புலிகளுக்கு எதிராக இந்த ரெண்டு நாயை வந்து ஒரு வீட்டில் வளர்ப்பாங்களாம். இந்த ரெண்டு நாயும் ஒரு புலியவே சமாளிக்கக்கூடிய திறன் கொண்டது. இதனால நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நாயை வேட்டையாடுறதுக்கு தான் பயன்படுத்துனாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம அதிக அளவில் அழகுக்காக வளர்க்குறோம். கண்டிப்பாக காவலுக்காக நாயை வளர்க்கலாம் எல்லாருமே.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்மளோட இணைந்திருங்க.